வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா மாசம் சரிஞ்சிட்டு இருக்கு. தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி நாலு கிராம் தங்கம் எட்டாயிரத்தி எழுநூறும், இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலை எட்டாயிரமும், அதே வேளையில் வெள்ளியோட விலை ஆயிரம்னு சரிவில் காணப்படுது. இந்த சரிவு வந்து பார்த்தீங்கன்னா சரமாரியாக, அதாவது வரலாறு காணாத அளவுக்கு மாறுவதற்கான வாய்ப்புகள் இப்போவே உருவாயிருச்சு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூறு ரூபாய் வந்தது, ஒரு ரூபாய் விலை சரிஞ்சு தொண்ணூற்றி ஒன்பது ரூபாவாக இருக்குது. எட்டு கிராம் எட்நூறு ரூபாய் வந்தது, எட்டு ரூபாய் விலை சரிஞ்சு எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபாவாக காணப்படுது. வெள்ளியோட விலை ஒரே நாளில் நம்மளுக்கு ஆயிரம் ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இதே வேகத்தில் சரியிறப்ப இந்த வாரத்தில் வெள்ளியோட விலை மூன்றாயிரத்துலேருந்து எட்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் ஒரு கிலோவுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் இருக்கு. இதே வேலை அடுத்து நம்ம இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி எட்நூறா காணப்பட்டது, எண்பத்தி ஏழு ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்து எழுநூத்தி பதிமூணா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூறா காணப்பட்டது, அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாய் விலை சரிஞ்சு அறுபத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி நான்கா காணப்படுது. சவரனுக்கு அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. நூறு கிராமுக்கு எட்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் சரிஞ்சிருக்குது. மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஓராயிரத்துல காணப்படுது. நம்மளுக்கு ரெண்டாயிரத்துல இருந்து நம்மளுக்கு அதிகபட்சமாக ஐயாயிரத்தி ஐநூறு ஐயாயிரத்தி அறுநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சவரனுக்கு சரிய வாய்ப்புகள் இருக்கு. இதே வேளை நம்மளுக்கு இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை எந்த மாதிரி மாற்றத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூத்தி ஐம்பதா இருந்தது, எண்பது ரூபாய் விலை சரிஞ்சு ஏழாயிரத்தி எழுபது ரூபாயா இருக்கு. இது எந்த நேரத்திலையும் ஒரு கிராமுக்கு ஏழாயிரத்து கீழே சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலையில. இதே போல தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூறா காணப்பட்டது, அறுநூத்தி நாற்பது ரூபாய் விலை சரிஞ்சு ஐம்பத்தி ஆறாயிரத்து அறுநூ ஐநூத்தி அறுபதா காணப்படுது. இதே வேளை நம்மளுக்கு நூறு கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவுல காணப்படுது. இந்த எட்டு கிராமோட விலை மேலும் எவ்வளவுதான் சரியும், எந்த ரேஞ்சில் சரின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி இரநூறுலேருந்து அதிகபட்சமாக நம்மளுக்கு வந்து ஐயாயிரத்தி நூறு ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலை நிலவரத்தில் தங்கத்தோட விலை கிடுகிடுன்னு சரிஞ்ச மாதிரியே தொடர்ச்சியாக இந்த வாரம் முழுவதும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சரிவுகள், அதாவது வரலாறு காணாத அளவு சரிவுகளை ஒன்று அல்லது இரண்டு வரலாறு காணாத சரிவுகளை தொடுவதற்கான வாய்ப்புகள் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. மீண்டும் உலக சந்தையில் தங்கத்தின் விலை இருபது டாலர் சரிந்து காணப்படுகிறது. காலை நிலவரப்படி இது மேலும் நமக்கு அதிரடியான பெரிய சரிவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகளே இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ச்சியான மிக கடுமையான சரிவுகளை சந்திக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதனால் நாம் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் மிகப்பெரிய சரிவுகளை எதிர்பார்க்கலாம். உலக சந்தையில் தங்கத்தின் விலையை பொறுத்தவரை இந்த வாரத்தில் ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது குறைந்தபட்சம் அறுபது டாலரிலிருந்து அதிகபட்சமாக நூத்தி ஐம்பது டாலர் வரை சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதே வேளையில் டாலரின் மதிப்பும் நமக்கு எண்பத்தி ஐந்து ரூபாய் எண்பத்தி ஆறு ரூபாய் தொடும் பொழுது அங்கு ஏற்படும் சிறு சரிவுகள் ஒரு ஒன்று இரண்டு இரண்டு டாலர் சரிவு கூட நமக்கு பெரிய சரிவாக காணப்படும். அதுதான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. இதனால் அமெரிக்காவை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை தொடர்ச்சியாக மிகப்பெரிய சரிவுகளை சந்திக்கப் போகிறது.